சேவையில் செவிலியர் பணி.
ஆண்டவனை எங்கே தேடுகிறீர்கள்? வறியவர்களும் நோயுற்றவர்களும் துன்பப்படுகிறவர்களும் ஆறுதல் அடையும் போது அவர்கள் முகத்தில் தவழும் புன்னகையில்தான் இறைவன் இருக்கிறார் என்பார் அன்னை தெரசா. மனதிற்கு திருப்தி தரும் மனிதநேய சேவை, ஆதரவுக்காக ஏங்குபவர்களிடம் அன்பு செலுத்தி அருவருப்பு பாராமல் நோயால் நொந்து கிடப்பவர்களுக்கும் பாசத்தையும் நேசத்தையும் கொடுக்கும் உறவினர் அல்லாத உன்னதர் ஒருவர் என்றால் அவர்கள் செவிலியர்கள்தான். இரத்தத்தை பார்த்தும் வெறுக்காமல், சீல்வடியும் காயங்களையும் சிரமம் பார்த்து முகம் சுளிக்காமல் காயங்களை சுத்தம் செய்வதும், அபாய கட்டத்திலிருந்து மீண்ட ஒரு நோயாளியின் ஆனந்தத்தைக் கண்டு பூரிப்படைவதும் இவர்களின் பணி. இவர்கள் மக்களுக்கு ஆற்றி வரும் உன்னத தொண்டை உலகிற்கு உணர்த்தும் வகையில் செல்வ செழிப்புமிக்க சீமாட்டியாக இருந்தாலும் ஆதரவற்றவர்களுக்கும் அன்பை செலுத்தி அர்ப்பணிப்பை கொடுத்து செவிலியர் சேவையில் தம்மை அர்ப்பணித்த புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்களின் பிறந்த நாளையே செவிலியர் தினமாக கொண்டாடி வருகின்றோம். இத்தாலியில் செல்வச் செழிப்புமிக்க குடும்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு மே பனிரெண்டாம் நாள் பிறந்த புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்கள் அரசியல் மற்றும் சமூக நாட்டங்களில் அதிகம் ஆர்வம் கொண்டவர். சுகாதார சீர்திருத்தங்கள் பற்றிய படிப்பை முடித்தவர். ஆராய்ச்சி பணிக்காக மருத்துவமனை சென்றபோது அங்கு கிடந்த நோயாளிகளை பார்த்து அவர்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற இறைவனால் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியாகவே செவிலியர் சேவையை உணர்ந்து பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி அப்பணியிலேயே தம்மை அர்ப்பணித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் நடைபெற்ற போரில் காயமடைந்து குற்றுயிரும் குலையுயிருமாக உயிருக்கு போராடிய இங்கிலாந்து ராணுவ வீரர்களுக்கு இரவு பகல் பாராமல் சிகிச்சை அளித்தார். இவரின் பரிவான கவனிப்பால் மரண விகிதம் குறைந்தது. இரவு நேரங்களில் வலி தாங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருந்தவர்களைக்கான முகாம்களில் மின்விளக்கு போன்றவை இல்லாத அன்றைய காலகட்டத்தில் கையில் விளக்கை ஏந்திக் கொண்டு அவர்களை உற்று கவனித்து உடனடி உதவிகளை செய்து தம்முடைய ஆறுதல் மொழிகளால் அவர்களை விரைந்து குணப்படுத்திய நைட்டிங்கேல் அவர்களின் சேவையை உலகே திரும்பி பார்த்தது. கையில் விளக்கை ஏந்திக் கொண்டு நோயாளிகளை இரவு பகல் பாராமல் கவனித்ததால் கைவிளக்கேந்திய காரிகை என்று அன்புடன் அழைக்கப்பட்டார்.
கைமாறுகள் தேடி வந்து குவிந்தன. வருவதை வாரி சுருட்டுவது நல்லவர்களுக்கு அழகல்லவே. கிடைத்த நன்கொடைகளைக் கொண்டு சேவையாற்றுவது செவிலியர்களின் கடமை என்று மிகப்பெரிய நர்சிங் பயிற்சி நிறுவனத்தை உருவாக்கியவர் தனது தொண்ணூறாவது வயதில் இவ்வுலக வாழ்வை நீத்தார். கடமையாற்றுவதில் காரிகையாயிரு, காரியவாதியாய் இராதே என்று புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்களின் வழியில் செவிலியர் சேவையில் தம்மை அர்ப்பணித்து வரும் ஒவ்வொருவருக்கும் இனிய செவிலியர் தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறது Lotusnews தொலைக்காட்சி. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.